வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழ் சினிமாவில் முதன்முறையாக 1.5 கோடி வசூல் செய்த திரைப்படம் நடிகர் திலகம் நடித்த தங்கப்பதக்கம். தங்கப்பதக்கம் திரைப்படம் வசூல் சாதனைகளையும் மற்ற விவரங்களையும் இந்த பதிவில் நாம் இப்போது பார்க்கலாம். தங்கப்பதக்கம் நாடக அரங்கில் பெரிய பேனர்கள், சுவரொட்டிகள் இரும்பு சட்டத்தில் மாட்டப்பட்டு விளம்பர பலகைகளை சிவாஜி நாடக மன்றம் அமைத்தது. இந்த நாடகத்தை சிறப்பாக எழுதிய மகேந்திரனுக்கு மேடையில் சிவாஜி அவர்கள் தங்க மோதிரம் அணிவித்து கௌரவம் செய்தார். பின்பு சிவாஜி புரொடக்ஷன்ஸ் பேனரிலேயே தங்கப்பதக்கம் திரைப்படமாக தயாரிக்கப்பட்டு பிளாக் பஸ்டர் வெற்றி கண்டது. இலங்கை கொழும்பில் படம் வெளியான சென்ட்ரல் திரையரங்கில் காவல்துறை அதிகாரி வேடத்தில் சிவாஜிக்கு வைத்திருந்த வானுயர கட்டவுட்டு போல வேறு எந்த நடிகருக்கும் வைக்காதது ஒரு சிறப்பாகும். திருவனந்தபுரம் கார்த்திகேயன் திரையரங்கில் முதல் 3 தினங்களுக்கு பெண்களுக்கு மட்டுமே நுழைவுச்சீட்டு, அதாவது டிக்கெட் வழங்கப்பட்டது. கேரள திரைப்பட வரலாற்றில் தமிழ் படம் ஒன்றுக்கு கிடைத்த இந்த வரவேற்பை இதுவரை எந்த படமும் முறியடிக்கவில்லை. தமிழ்நாட்டில் சிவாஜி படம் வெளியாகும் போது திரையரங்கில் செய்யும் அலங்காரத்தை விட பெங்களூர் சிவாஜி ரசிகர்கள் பல மடங்கு அதிகமான அலங்காரம் செய்வார்கள். உயர்தர பூக்களில் அடுக்கு அடுக்காக மாலைகள் செய்து சிவாஜியின் கட்டவுட்டுக்கு சூட்டுவது அவர்களுடைய தனி ஸ்டைல். பெங்களூரில் சங்கீத் கினோ திரையரங்குகளில் தங்கப்பதக்கம் வெளியான திரையரங்கு மலர்வன தோட்டம் போல மாறியது. காவல்துறைக்கு அங்கீகாரம் கொடுத்த படமாக தங்கப்பதக்கம் திகழ்ந்ததால் துறை சார்பில் நடைபெற்ற காவல்துறை விழாக்களில் தங்கப்பதக்கம் அதிக அளவில் திரையிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க அம்சம். தான் நடித்த அல்லது தன்னால் நடத்தப்பட்டு வந்த மேடை நாடகங்கள் பின்னர் திரைப்படமாகவும் தயாரிக்கப்பட்ட போது நாடகத்தைப் போலவே திரைப்படத்திலும் வெற்றி கொடி நாட்ட முடியும் தங்கப்பதக்கம் மூலமாகவும் நிரூபித்து காட்டினார் ஐந்தாம் முறையாக சிவாஜி அவர்கள். தமிழ் திரையுலகில் இப்படி ஒரு சாதனையை நிகழ்த்தி இருக்கும் ஒரே நாயகன் நடிகர் திலகம் மட்டுமே. முதன்முறையாக இந்தியா முழுவதும் ஒரே நாளில் 1/6/1974 திரையிடப்பட்ட முதல் தமிழ் படம் தங்கப்பதக்கம். செய்தித்தாள்களில் அதிக அளவு முழுப்பக்க விளம்பரங்கள் வெளியிடப்பட்ட படம் தங்கப்பதக்கம். தங்கப்பதக்கம் படம் தெலுங்கில் பங்காரு பதக்கம் என்ற பெயரில் மொழிமாற்றம் செய்து வெளியிடப்பட்டு வெற்றி அடைந்தது. 7 ஆண்டுகள் கடந்து 1981இல் என் டி ராமாராவ் இரு வேடங்களில் நடிக்க கொண்டவேட்டி சிங்கம் என்ற பெயரில் தயாரித்து வெளியிட்டும் அதுவும் வெற்றி கண்டது. 1982இல் இந்தியில் சக்தி என்ற பெயரில் திலீப் குமாரும் அமிதாப் பச்சனும் இணைந்து நடித்து படம் வெளியானது. 2004இல் கன்னட மொழியில் கடம்பா என்ற பெயரில் நடிகர் விஷ்ணுவர்தன் நடித்து வெளிவந்தது. தங்கப்பதக்கம் படம் பற்றி ஆனந்த விகடன் பாராட்டு 30/6/1974. தங்கம் என்றால் இதுதான் மாற்று குறையாத தங்கம் என்று கையில் எடுத்து காட்டுவது போல போலீஸ் அதிகாரி என்றால் தன்னை போல்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் சொல்லும் சிவாஜி கணேசனின் நடிப்பும் தோற்றமும் தங்கமா வைரமா என்று வியக்கின்றோம். காட்சிக்கு காட்சி சிவாஜியின் கம்பீரத்தையும் கண்டிப்பையும் கடமை உணர்ச்சியையும் கனிவையும் பார்க்கும்போது எந்த இடத்தில் உயர்ந்து நிற்கிறார் என்று எந்த இடத்தில் உயர்ந்து நிற்கிறார் என்று இனம் கண்டுகொள்ள நாம் பார்க்கிறோம், முடியவே இல்லை. தங்கப்பதக்கம் சிவாஜி கணேசனின் நடிப்புக்கு ஒரு தங்கப்பதக்கம். சென்னை சினிமா ரசிகர்கள் சங்கம் மற்றும் மாலை முரசு இதழ்கள் சிவாஜியை 1974ஆம் ஆண்டின் சிறந்த நடிகராக தேர்வு செய்தது. தங்கப்பதக்கம் ரிலீஸ் ஆன நேரத்தில் 5 நாட்கள் திரையரங்குகள் ஸ்ட்ரைக் செய்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்தியா முழுவதும் முதல் ஓட்டத்தில் இந்த படத்துக்கு கிடைத்த மொத்த வசூல் 1,58,16,541 ரூபாய்கள் மற்றும் 58 பைசாக்கள். சென்னை சாந்தி திரையரங்கில் 20 நாட்களிலேயே ரிசர்வேஷனில் மட்டும் 103 காட்சிகள் தொடர் ஹவுஸ்ஃபுல் ஆனது. பம்பாய் ரிவோலியில் தினசரி 4 காட்சிகளாக 4 வாரத்தில் 112 காட்சி நடைபெற்றது தங்கப்பதக்கம். தங்கப்பதக்கம் திரையரங்கு வாரியாக ஓடிய நாட்களும் மற்றும் வசூல் விவரங்களை நாம் இப்போது பார்க்கலாம். சென்னை சாந்தி கிரவுண்ட் புவனேஸ்வரி 3 தியேட்டர்கள் 107 நாள் வசூல் மட்டும். மொத்தம் 327 நாள் வசூல் செய்த தொகை 19,69,082 ரூபாய்கள். திருச்சி பிரபாத் 175 நாள் வசூல் ரூபாய் 4,84,146 ரூபாய்கள். தஞ்சை ராஜா 107 நாள் வசூல் 2,25,628 ரூபாய்கள். வேலூர் அப்சரா அண்ட் தாஜ் 105 நாள் வசூல் 3,98,455 ரூபாய்கள். பல்லாவரம் லட்சுமி 50 நாள் வசூல் 1,86,220 ரூபாய்கள். திருவண்ணாமலை மீனாட்சி அண்ட் கிருஷ்ணா 89 நாட்கள் வசூல் 1,54,982 ரூபாய்கள். பாண்டிச்சேரி நவீனா அண்ட் கந்தன் 69 நாள் வசூல் செய்த தொகை 1,46,350 ரூபாய்கள். காஞ்சிபுரம் ராஜா அண்ட் கிருஷ்ணா 70 நாள் வசூல் 1,38,162 ரூபாய்கள். விழுப்புரம் சாந்தி 50 நாள் வசூல் 1,33,638 ரூபாய்கள். கடலூர் ரமேஷ் 55 நாட்கள் வசூல் 1,32,351 ரூபாய்கள். சிதம்பரம் வடுகநாதன் 50 நாள் வசூல் 1,19,407 ரூபாய்கள். ஹைதராபாத் வெங்கடேஸ்வரா 55 நாள் வசூல் 1,10,239 ரூபாய்கள். திருப்பத்தூர் மீனாட்சி 35 நாள் வசூல் 70,911 ரூபாய்கள். ஆத்தூர் பிரமிளா 29 நாட்கள் வசூல் செய்த தொகை 55,699 ரூபாய்கள். நெல்லை சென்ட்ரல் 100 நாள் வசூல் 2,31,000. நாகர்கோயில் முத்து 61 நாள் வசூல் 1,14,570 ரூபாய்கள். தூத்துக்குடி சார்லஸ் 61 நாள் வசூல் 1,05,838 ரூபாய்கள்.
குடந்தை கற்பகம் 106 நாள் வசூல் 2,41,874 ரூபாய்கள். மாயவரம் பெரலஸ் 75 நாள் வசூல் செய்த தொகை 1,29,433 ரூபாய்கள். கரூர் லைட் ஹவுஸ் 63 நாள் ஓட்டம் வசூல் செய்த தொகை 97,392 ரூபாய்கள். பட்டுக்கோட்டை நீலா 62 நாள் வசூல் செய்த தொகை 89,392 ரூபாய்கள். புதுக்கோட்டை பழனியப்பா 50 நாட்கள் வசூல் செய்த தொகை 67,144 ரூபாய்கள். சேலம் சாந்தி 129 நாள் வசூல் மட்டும் ரூபாய் 4,26,296. தருமபுரி சென்ட்ரல் 82 நாள் வசூல் செய்த தொகை 1,60,000. நாமக்கல் ஜோதி 34 நாட்கள் வசூல் செய்த தொகை 1,02,000. மதுரை சென்ட்ரல் 128 நாள் வசூல் 5,30,643 ரூபாய்கள். திண்டுக்கல் சோலைகால் 70 நாள் வசூல் 1,46,153 ரூபாய்கள். பழனி வள்ளுவர் 50 நாள் வசூல் 1,11,200 ரூபாய்கள். விருதுநகர் முத்து 56 நாள் வசூல் 83,797 ரூபாய்கள். காரைக்குடி ராமவிலாஸ் 51 நாள் வசூல் செய்த தொகை 73,353 ரூபாய்கள். அருப்புக்கோட்டை 21 நாள் வசூல் செய்த தொகை 33,073. கோவை ராயல் 100 நாள் வசூல் 4,96,191 ரூபாய்கள். ஈரோடு முத்துக்குமார் 100 நாள் வசூல் 2,96,669 ரூபாய்கள். பொள்ளாச்சி கலைமகள் 61 நாள் வசூல் 1,51,544 ரூபாய்கள். திருப்பூர் டைமண்ட் 63 நாட்கள் வசூல் செய்த தொகை 1,50,722 ரூபாய்கள். ஊட்டி ஏடிசி 56 நாள் வசூல் 97,605 ரூபாய்கள். கேரளா 7 தியேட்டர்கள் 205 நாள் ஓட்டம் வசூல் செய்த தொகை 6,07,244 ரூபாய்கள். தங்கப்பதக்கம் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா 3084 நாட்கள் 100 நாட்களுக்குள் ஆன மொத்த வசூல் ரூபாய் 88,28,516 ரூபாய்கள் மற்றும் 75 பைசாக்கள். சென்னை சாந்தி திரையரங்கில் தொடர்ந்து 237 காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஆனது. மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் 8 வாரங்களில் 185 காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஆனது. மொத்தம் 40 திரையரங்குகளில் 50 நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் தங்கப்பதக்கம். மதுரையில் சிவாஜி கணேசன் நடித்து அடுத்தடுத்து வெளிவந்த 3 படங்களும் 100 நாட்களுக்கு மேல் ஓடி மற்றொரு சாதனை செய்தது. வாணிராணி நியூ சினிமா திரையரங்கிலும், தங்கப்பதக்கம் சென்ட்ரல் திரையரங்கிலும், என் மகன் நியூ சினிமா திரையரங்கிலும் ஓடியது. பெங்களூரில் ஓடிய மொத்த வசூல் 6,67,555 ரூபாய்கள் மற்றும் 76 பைசாக்கள். திருச்சி பிரபாத்தில் 50 நாட்களில் தொடர்ந்து 166 காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஆனது.